ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று நீதான் அதிர்ஷ்டசாலி. இன்று நீ என்னை தேர்ந்தெடுத்து என்னை பார்க்கவில்லை, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். அதனால் தான் இப்பதிவு உன்னுடைய கண்களில் பட்டிருக்கின்றது. நன்றாக பார் தங்கமே, நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கின்றேனோ, உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கின்றேனோ, அதே மகிழ்ச்சியை உனக்கு நான் தரப்போகின்றேன். நீ நீண்ட நாட்களாக கேட்ட முக்கிய வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துள்ளது. அதை உனக்கு சந்தோஷமாக கொடுக்கத்தான் நானே உன்னை தேடி வந்துள்ளேன். மனதில் இருந்த பாரம் குறைய தொடங்கப் போகின்றது. தொலை தூரத்தில் இருந்து அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியை தரும் செய்திகளும், சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு மாற்றம் இல்லை என்ற பயம் தோன்றினாலும் அது கர்ம வினையின் விளைவு. வாழ்க்கை ஒரு நொடியில் மாறக்கூடும். நம்பிக்கையுடன் செயல்படு. கர்ம வினைகள் அத்துணையும் கரையும். தீபமேற்றும் உன் வாழ்வு ஒளியால் பிரகாசமாக நிரம்பும். பலமுறை சொல்லியும் நீ சில விஷயங்களை கேட்கவில்லை. ஏன் இன்னும் பயப்படுகின்றாய் தங்கமே? கிரகங்களின் தாக்கம் உன்னை பாதிக்காது. என்னை மனதார நினைவில் கொள். உனக்கு எதிராக எது இருந்தாலும், சில மாயைகளும் வழிகளும் விதிகளும் உனக்கு எதிராக சதி செய்தாலும் அனைத்தும் உனக்கு சாதகமாக மாற்றுவேன். எதை கண்டும் நீ அஞ்ச தேவையில்லை. உன் மனம் உறுதியாக இருக்க வேண்டும். இன்று அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று தரிசித்து வா. அது உன் வாழ்க்கையில் நம்பிக்கை தரும், நன்மை தரும். என் அருள் எப்பொழுதும் உன்னை இருக்கும். நீ எந்தவித தவறும் செய்யவில்லை என்றாலும் ஏதோ ஒன்றிற்கு எதிரியை உருவாக்குகின்றார்கள். ஆனால் நீ எதை கண்டும் அஞ்சக்கூடாது. உன் நம்பிக்கை உன் கவசமாகும். உன்னை காக்கும் சக்தி எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். உன் மனம் தளராமல் முன்னேறு. உன் பாதை நிச்சயம் ஒளியால் நிரம்பும். நம்பிக்கை இழக்கும் சூழல் என்றைக்கும் வரக்கூடாது. நான் சொல்வது எளிது, ஆனால் அதை நீ நடைமுறைப்படுத்துவது கடினம் என்றாலும் நம்பிக்கையே உன்னை தாங்கும் என்று அறிந்து கொள். எத்தனை நாள் சோதனை நீடித்தாலும் தனியாக இல்லை என்றும் உன்னுடன் உன் அப்பா இருக்கின்றேன் என்பதையும் மனதில் வைத்துக்கொள். அதிகம் அன்பு கொண்டு உன்னை நான் கவனிக்கின்றேன். அனைத்தையும் அறிந்தவன் நான். எனவே குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்க முயற்சி செய். என் மீது பெரிய நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. மேலொரு சக்தி எப்பொழுதும் இருக்கும் என்று நீ நம்புகின்றாயே, அதுவே போதும். உன்னுடைய சிந்தனை சிதறாமல் இருக்க மனதை உறுதியாக வைத்துக்கொள். உன் இல்லத்தில் எண்ணத்தில் பதிந்திருக்கும் பயத்தை முதலில் வெல்ல கற்றுக்கொள். ஏனெனில் விரைவில் உன் வாழ்வில் உன் இல்லத்தில் ஒரு நல்ல செய்தி வரவுள்ளது. அது உன் உள்ளத்தையும் உன் இல்லத்தையும் மகிழ்ச்சியால் நிறைக்கும். துக்கம் நீங்கும், நிம்மதி பெருகும். நம்பிக்கையை பிடித்துக்கொள். என் அருள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். நீ தனியாக இல்லை. உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்க தொடங்கிவிட்டது. நானாக உன்னை தேடி வந்து என்னுடைய முழு ஆசீர்வாதத்தையும் உனக்கு வழங்கிவிட்டேன். இனி எல்லாமே ஜெயம்தான். நீ எடுத்து வைக்கும் அனைத்துமே உனக்கு வெற்றித்தான். நிம்மதியாக நம்பிக்கையுடன் செயல்களை செய்ய தொடங்கு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.